இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகைக்கு நம்ம ஒவ்வொருவருமே எந்த வகையிலே ஆயத்தப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில நாட்களாகவே நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். நம்மளுடைய ஆயத்தத்திற்கு அடிப்படையாக நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கணும், அபிஷேகிக்கப்பட்டிருக்கணும், ஞானஸ்தானத்தை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே போல இந்த காரியங்களை மற்றவர்களுக்கு நம்ம அறிவுறுத்தி அவர்களையும் ஆயத்தப்படுத்தணும். அந்த பணி நமக்கு மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே முதல் முறையாக வந்து 2025 ஆண்டுகள் முடிவடைய போகிறது. இதுல இந்தியாவிற்கு சுவிசேஷம் முதல் நூற்றாண்டிலேயே இயேசு கிறிஸ்துவின் நேரடி சீடரான தோமா அவர்களின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா பாருங்க, இந்த 2025 வருடங்கள் தொடர்ந்து இந்தியாவிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டும் இந்த ஜனங்களுக்கு அடிப்படையிலே இன்னும் கிறிஸ்துவை குறித்த அறிவே இல்லை. பாவத்தை குறித்த உணர்வு நம்ம நாட்டு ஜனங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே அதிகமாக இருக்குதுங்க. ஆனா இந்த பாவத்தை எப்படி தொலைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுவிசேஷத்தின் மூலமாக அவர்களுக்கு கொண்டு சேர்த்திருக்க வேண்டிய நம்ம இன்னும் அதுல மிக பின்னடைவுலதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் அப்படிங்கிற அந்த உண்மையை இன்னும் சரியானபடி நம்ம ஜனங்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு சில முக்கியமான காரணங்களை நம்ம பார்ப்போம். ஏன் இந்தியாவுல சுவிசேஷம் சரியாக பரம்ப முடியல, இன்னும் ஏன் ஜனங்கள் தெளிவடையல அப்படின்னு சொன்னா, முதலாவதான காரணம் சரியில்லாத சுவிசேஷகர்கள், அதாவது தங்களை தாங்களே தயார்படுத்தி கொள்ளாத சுவிசேஷகர்களை கொண்டு சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி செய்கிறதுனாலதான் அது நமக்கு சக்சஸ்ஃபுல்லாக இல்லை. ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கு கல்வித்துறை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, பால்வாடியில ஆரம்பிச்சு அந்த ப்ரீகேஜி என்று சொல்லப்படுகிற இளம் சிறார்களுக்கு பயிற்று வைக்கிற அந்த ஆசிரியர்கள் முதற்கொண்டு PhD என்று சொல்லப்படுகிற முதுகலை பட்டம் வாங்கக்கூடிய மாணவர்களை பயிற்று வைக்கிற அந்த ஆசிரியர்கள் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தகுதிங்கிறது இருக்கு. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பாடத்தை முழுமையா பயிற்சி பெற்று முடித்திருக்கணும். அதற்கு மேலாக அவர்களுக்கு செய்முறை பயிற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அந்த பயிற்சிகளும் கூட அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. சோ இத அவர்கள் நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு தங்களுடைய மாணவர்களை குறிப்பிட்ட பாடத்துல அவர்களை தேர்ச்சி பெற வைக்கிறதற்கு அவங்க பாடுபடுறாங்க. இதே இது ஒரு கல்வி நிறுவனம் பயிற்சி இல்லாத ஆசிரியர்கள், தகுதியற்ற நபர்களை அவர்கள் வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வைங்களேன், உடனே பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பாருங்க, அவங்க எல்லாம் படிக்கவே இல்லை, 10th தான் முடிச்சுட்டு வந்திருக்காங்க, +2 தான் முடிச்சுட்டு வந்திருக்காங்க, ஆனாலும் எங்க குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க, அவங்க கையில சர்டிபிகேட்டே இல்லை, இப்படிப்பட்ட ஸ்கூல்ல வந்து குழந்தைங்களை விடக்கூடாது, தப்பு தப்பா எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் அதற்காக ஆதங்கப்படுவதை நம்ம பார்த்திருக்கிறோம். இது கண்டிப்பா தவறு இல்லைங்க. ஏன்னு சொன்னா அடிப்படையை நம்ம தவறாகவே கற்றுக்கொண்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கு மேல ஒன்னையுமே கட்டமைக்க முடியாது. தகுதியற்ற ஆசிரியர்களால நடத்தப்படுகிற பள்ளிகளுடைய வீடியோக்களை நீங்க யூடியூப்ல தேடி பாத்தீங்கன்னு சொன்னா கிடைக்கும். அவர்கள் வந்து தப்பு தப்பா பயிற்றுவிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ஒரு புறத்துல நமக்கு சிரிப்பு வந்தாலும் மற்றொரு புறத்துல ஐயோ இந்த மாதிரியான ஆசிரியர்களிடத்துல எழுகின்ற மாணவர்கள் எப்படி முன்னேறுவாங்க அப்படிங்கிற ஒரு பதைபதைப்பும் கூட நமக்கு உண்டாகிறது. அதே போல தாங்க தகுதியே இல்லாத சுவிசேஷகர்கள், திறமையே இல்லாதவங்க, அதற்கான பயிற்சியும் இல்லாதவர்கள் சுவிசேஷம் அறிவிக்க போகிறபடினாலதான் இன்னைக்கும் சுவிசேஷம் சரியாக இந்தியால பரவல. இன்றைக்கு ப்ரீகேஜில டீச் பண்ணுகிற அந்த ஆசிரியர்கள் கூட அவங்க நர்சரி ட்ரைனிங் முடிச்சிருந்தாதான் அதற்கு எலிஜிபிளா இருப்பாங்க. அப்படி இல்லாதவர்களை யாரும் இதற்கான பொறுப்புகளிலே அமர்த்த மாட்டாங்க. அப்போ சுவிசேஷகர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதம் ஏதாவது சிறப்பு தகுதியை நமக்கு சொல்லி இருக்குதா? அப்படிப்பட்ட நபர்கள் தான் சுவிசேஷம் சொல்லணுமா? இதுல சுவிசேஷகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னா நீங்க உடனே யூடியூப்ல மிக பிரபலமாக இவர் சுவிசேஷகர், இவாஞ்சலிஸ்ட் சோன்சோ அப்படின்னு சொல்லிட்டு பேரெல்லாம் எழுதி அவங்கெல்லாம் பெரிய புகழ்பெற்ற ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாங்களே, அவர்களை நான் குறித்து சொல்லவே இல்லை. அவர்கள்லாம் உண்மையிலேயே சுவிசேஷகர்களா, உண்மையான விசேஷத்தை தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம காணொலிகள் எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்களே தரம் பிரித்து அறிந்து கொள்ளலாம். ஆனா நான் இங்கே சுவிசேஷகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறது நம்ம ஒவ்வொருவரையும் தான். அதாவது தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு சரியான ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் ஞானஸ்தானத்தையும் பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளான நம்ம ஒவ்வொருவரையுமே ஆண்டவர் சுவிசேஷகர்களாகத்தான் அழைத்திருக்கிறார். அதனாலதான் அப்போஸ்தலராகிய பவுல் இப்படி சொன்னார், சுவிசேஷம் அறிவிப்பது என்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது, அதை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவித்தே ஆக வேண்டும். அது நம்ம மேல விழுந்த கடமை. இதுல இருந்தே ஒரு மனிதன் அடுத்தவர்களுக்கு இயேசுவை குறித்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை தகுதிகள்ல ஒன்று ரட்சிப்பு, அடுத்தது அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க வேண்டும். இன்றைக்கு திருச்சபைகள்ல கூட ரட்சிக்கப்படாத போதகர்களும் அபிஷேகம் பண்ணப்படாத ஊழியர்களும் நிரம்பி இருக்கிறதுனாலதான் அவர்களாலே சரியானபடி சத்தியத்தை அறிவிக்க முடியல. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெரும்பாலான பாரம்பரிய திருச்சபைகளிலே போதகர்கள் பைபிள் காலேஜ் முடிச்சு அவங்க பட்டம் பெற்றிருந்தா போதும், அதற்கு ஏற்றபடி அவர்களை கண்காணிகளாகவோ மாஸ்டர்ஸாகவோ ரெவரண்ட் கார்டினல் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த போஸ்டுக்கு அவர்கள் ஏற்படுத்திடுறாங்க. சோ இந்த ரட்சிக்கவே படாத மனிதர்கள் அவர்களுடைய கரத்துல பைபிள் இருக்கு, அவர்கள் பைபிள் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த மாதிரியான வேலைகளுக்கு வருகிறார்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே இருந்த பிரதான ஆசாரியர்களான அன்னா காய்பாவை போல அவர்களுடைய கண்களும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். மட்டும் இல்ல, இவர்கள் சரியான சத்தியத்தை அறியாதவர்கள், இவர்கள் போதிக்கிறதுனால ஜனங்களுக்குள்ளும் அந்த சத்தியத்தின் ஒளி போகவே போகாது. இதனால பிரசங்க பீடங்களிலிருந்து இவர்கள் பண்ணுகிற எல்லா பிரசங்கங்களும் வெற்று உபதேசங்களாகத்தான் இருக்கும். இதே போல தலைமை பீடத்துல இருக்கிற இப்படிப்பட்ட போதகர்களே ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறதில்லை, அபிஷேகிக்கப்படுவதும் இல்லை, ஞானஸ்தானத்தையும் சரியான ரீதியிலே அவர்கள் பெற்றுக்கொள்வதில்லை. பலரும் தெளிப்பு ஞானஸ்தானம் திடப்படுத்துதல் அப்படிங்கிறதோட நின்று விடுகிறார்கள். அப்போ பல நேரத்திலே இந்த மாதிரியான சத்தியத்துக்கு கீழ்ப்படியாத போதகர்களே தலைமையிடத்துல இருக்கிறாங்க. அவங்கதான் ஜனங்களுக்கு போதிக்கிறாங்க. அதனால அவர்களுடைய வாழ்க்கை முறையிலும் எந்த மாற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் போதிக்கிற ஜனங்களிடத்திலும் எந்த மாற்றத்தையும் அவர்கள் உண்டு பண்ண முடியாது. ஆதி திருச்சபையில பார்த்தீங்கன்னு சொன்னா ரட்சிக்கப்பட்ட ஜனங்களைத்தான் தேவன் அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டே வந்தார். அது மட்டும் இல்ல, பேதுரு, யோவான் போன்ற பிரதான அப்போஸ்தலர்கள் எங்கெங்கெல்லாம் போறாங்களோ, அதாவது சுவிசேஷம் பரப்பப்பட்ட இடங்களுக்கு போகும் பொழுது ஜனங்களை அவர்கள் வந்து கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி ஜட்ஜ் பண்ணி கண்டுபிடிச்சு அவர்களிடத்துல கேக்குறாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்ட பொழுது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு. பவுலும் அதே போலதான் விசுவாசிகள் இடத்துல போகும்போதெல்லாம் அவர் இந்த வார்த்தையை வந்து கேட்கிறார், நீங்க வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கீங்களா, நீங்க ஆவியானவரை பெற்றிருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆவியானவரை பெற்ற ஒரு மனிதன் தான் தேவனுடைய ராஜ்யத்திலே வேலை செய்கிறதற்கு முழு தகுதி உள்ள ஒரு நபர். ஏன்னு சொன்னா அவனுக்கு நேரடியாக தேவனிடத்திலிருந்து கட்டளை வரணும், தேவன் அவனை நடத்தணும், அப்பொழுதுதான் அவன் ஒழுங்காக செயல்பட முடியும். உதாரணத்திற்கு அப்போஸ்தலர் நடபடிகள் 6ஆம் அதிகாரத்திலே விசுவாசிகள் சீஷர்கள் அவர்களுடைய தொகை பெருகின பொழுது கிரேக்கரானவர்களுக்கு எபிரேயருக்கு இடையிலே வாக்குவாதம் வந்துச்சு. அவங்களுடைய விதவைகள் சரியாக நடத்தப்படல, விசாரிக்கல அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு கிரேக்கர்கள் எபிரேயர்களுக்கு விரோதமாக முறுமுறுத்தாங்க. சோ இந்த பிரச்சனையை கையாண்ட அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க, நாங்க வந்து பந்தி விசாரிப்புக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா சரியாக நாங்க ஜெபத்திலேயோ உபவாசத்திலேயோ வேத வசனத்தை பகுத்து உங்களுக்கு போதிக்கிறதுலயோ நாங்க ஈடுபட முடியாது. அதனால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். அதாவது பந்தி விசாரணை செய்கிற ஒரு சிறிய வேலைக்கு யாரை ஏற்படுத்தணுமா? அவங்க நற்சாட்சி பெற்றவர்களா இருக்கணும், ஆனா அதற்கு மேலாக அவர்கள் ஆவியானவரை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அறிவுறுத்துகிறத பாருங்க. அப்போ தேவாலயத்திலே அல்லது தேவனுடைய பணிக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட எந்த ஒரு நபரான அடிப்படை தகுதி அவர் பரிசுத்த ஆவியானவரை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ, சாதாரணமாக ஒரு சர்ச்ல பாய் போடுற சேர் அரேஞ்ச் பண்ணுகிற வேலையில ஆரம்பித்து எந்த ஒரு வேலைக்குமே பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் பெற்ற நபர்கள் தான் உபயோகப்படுத்தப்படணும். சோ இதுதான் நம்ம இந்திய திருச்சபைகளிலே இருக்கிற பிரச்சனை. ஏன் வந்து சுவிசேஷம் இவர்களாலே சரியாக சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா, தேவன் எதை விரும்புகிறாரோ, ஆவியானவர் எப்படி வழி நடத்துகிறாரோ அப்படி இவர்களுக்கு எந்த ஒரு வெளிப்பாடும் கிடையாது. யார்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு தெரிகிறதும் இல்லை. ஏன்னு சொன்னா தேவன் சொன்னாரு, நான் போகிறேன், எனக்கு பதிலாக ஒரு தேற்றவாளனை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு போவேன், அவர் வந்து சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். நீங்க வந்து எங்க போய் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்லை. அவர் உங்களுக்கு அந்தந்த நேரத்திலே அந்தந்த காரியங்களை போதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. திருச்சபைகள் இன்றைக்கு தலைமை பீடத்துல இருந்து கீழ்நிலை வரைக்கும் ரட்சிக்கவே படாத நபர்களை வைத்துத்தான் அவர்கள் வழிநடத்துறாங்க. அந்த நபர்களுக்கு அபிஷேகம் இல்லை. அதே போல சரியான ஞானஸ்தானம், அதாவது மனம் திரும்பி எடுக்கப்படுகிற ஞானஸ்தானம் அப்படிங்கிற அந்த சத்தியத்திற்கும் அவர்கள் கீழ்ப்படிவதில்லை. அப்போ தேவனுடைய எந்த அடிப்படை கூறுகளையும் இவர்கள் நிறைவேற்றுவது இல்லை. இவர்கள் தேவனுடைய மனிதர்களே இல்லை. அப்படிங்கும்போது இவர்களின் மூலமாக எப்படி உண்மையான சுவிசேஷம் ஜனங்களுக்கு பிரசங்கிக்கப்படும்? பரம்பரை திருச்சபைகளின் நிலை இப்படி அப்படின்னு சொன்னா, பெந்தேகோஸ்தே திருச்சபைகளின் நிலை அதை காட்டிலும் இன்னைக்கு கேடாக இருக்கிறது. ஒரு காலத்துல இந்த போதகர்கள் எல்லாம் பைபிள் காலேஜ் எல்லாம் முடிக்க மாட்டாங்க. ஆனா தேவனுடைய அழைப்பை பெற்று தேவனுடைய அபிஷேகத்தை பெற்ற நபர்களாலே வழிநடத்தப்பட்டதுதான் இந்த மாதிரியான பெந்தேகோஸ்தே திருச்சபைகள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல் மாதிரி இதுலயும் வாரிசுகள் தான் வந்து அடுத்ததாக இந்த சர்ச்சை டேக் ஓவர் பண்றாங்க. சோ இதுலயும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, தகப்பனார் அபிஷேகிக்கப்பட்ட பின்னாடி சேர்த்த மந்தையை அபிஷேகமே இல்லாத பிள்ளைகளுடைய கரத்துல அவர் கொடுத்துடுறாரு. அதற்கு அப்புறமாக ஆவியே இல்லாத அந்த மனிதன் இந்த ஜனங்களை நடத்த தெரியாம நடத்தி முற்றிலும் அடுத்தடுத்த தலைமுறைகளிலே அந்த நல்ல ஊழியம் ஒன்றுமே இல்லாமல் அழிக்கப்பட்டு போய்விடுகிறது. ஆவியானவர் இல்லாத எந்த ஒரு காரியமும் சுக்கான் இல்லாத கப்பலை போல தசை தெரியாம அடிக்கிற பக்கமெல்லாம் அலைஞ்சிட்டு போகுமே ஒழிய இலக்கை வந்து போய் அடையிறதே இல்லை. அதே போல இன்னைக்கு இந்த சோசியல் மீடியாலாம் பெருகிவிட்ட இந்த காலத்துல இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறோம், நாங்கெல்லாம் எவாஞ்சலிஸ்ட், நாங்க சுவிசேஷகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தங்களை தாங்களே கூப்பிட்டுட்டு இத மாதிரி தேவனையே அறியாதவர்கள் ஊழியக்காரங்க அப்படின்னு சொல்ற பேர்ல எழும்பி அவர்களுக்கு இஷ்டப்பட்டபடி எல்லாம் போதிக்கிறாங்க. இப்படிப்பட்ட பிரபலமான போலி சுவிசேஷகர்கள் அவர்களுக்கும் சுவிசேஷம் அப்படின்னு சொன்னா என்னன்னே தெரியாது. அதனால ஜனங்களுக்கு தங்களுக்கு தோன்றுவதை எல்லாம் சுவிசேஷம் அப்படிங்கிற பேர்ல அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது இயேசு உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்கள் கவலைகள் எல்லாம் மாற்ற போகிறார், உங்க கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது, கடன் பிரச்சனை மாறிடும், உங்களை ஆசீர்வதிப்பார். சோ இப்படி ஆசை வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லி அவங்களை திசை திருப்புகிறார்களே ஒழிய, இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், அந்த ஜனங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும், ஆவியினால நடத்தப்படணும், சரியான ஞானஸ்தானத்தின் உடன்படிக்கைக்குள்ள அவங்க வரணும் அப்படிங்கிற கவலை இவர்களுக்கு கொஞ்சமும் கிடையாது. வேதம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது மாதிரியான போலி ஆட்களின் மூலமாக வருகிற எந்த உபதேசத்திலும் இந்த பாவத்தை குறித்த காரியத்தை நீங்க பார்க்க முடியாது. நீதி குறித்து அவர்கள் பிரசங்கிக்க மாட்டாங்க. நியாய தீர்ப்பை குறித்து அதுல எந்த குறிப்பும் இடம்பெறாது. எல்லா நேரத்திலுமே கண்ணீர் துடைப்பார், ஆசீர்வதிப்பார். அப்படி இல்லைன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு, என்னை பரலோகத்துல கூட்டிட்டு போனாரு, இந்தந்த மாதிரி எல்லாம் செய்ய போறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பொய்களையும் நூதனமான காரியத்தையும் அள்ளி விடுகிறது தான் இவர்களுடைய வேலை. ஒரு சிலர் ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருப்பாங்க, ஆனா பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொண்டிருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்களும் தேவனுடைய ராஜ்யத்திலே எந்த ஒரு பணியும் செய்யாம இருக்கிறது நல்லது. முக்கியமாக அடுத்தவர்களுக்கு நான் போதிக்கிறேன், சுவிசேஷம் சொல்ல போறேன், இயேசுவை குறித்து சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு சொன்னா இவர்களாலே சரியான சத்தியத்தை அறிவிக்க முடியாது. எல்லாமே அரைகுறையான சத்தியம் தான் இவர்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது தேவ ஆவியினுடைய வழிநடத்துதல் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு சிறு காரியத்தையும் செய்ய முனைந்தீர்கள் அப்படின்னு சொன்னா அது நல்லதாக முடிகிறதுக்கு பதிலாக பிரச்சனையில தான் கொண்டு போய் விடும். உதாரணத்திற்கு போன காணொலியில கூட நம்ம பார்த்தோம், இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் அல்லது நோயாளிகளை நாங்க சந்திச்சு அவர்களுக்கு நாங்க சுவிசேஷம் அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவர்கள் கூட இப்படி அடிப்படையிலே ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அபிஷேகம் இல்லாதபடி போகிறதுனாலதான் அவர்களிடத்திலே சரியான சுவிசேஷத்தை சொல்றதுக்கு பதிலாக ஆண்டவர் உங்களை சுகமாக்க போகிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு எல்லா பிரச்சனையில இருந்து விடுதலை கொடுக்க போகிறாரு, ஆண்டவரை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு தவறான விதத்திலே உபதேசித்து ஒரு வேளை ஆண்டவருக்கு அந்த நோக்கமோ அந்த சித்தமோ இல்லைன்னாலும் இவர்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் அங்க போய் சொல்கிறதுனால அந்த ஆத்மா ஆண்டவரிடத்துல வருகிறதுக்கு பதிலாக கடவுளை குறித்த நம்பிக்கையே அந்த ஆத்மாவுக்கு இல்லாமல் போகிறதற்கு தான் அதிக வழிவகை செய்கிறார்கள். இவங்க தாங்கள் செய்கிற இப்படிப்பட்ட காரியம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு பதிலாக அதை இடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இல்லாமல் தான் இவங்க செய்யறாங்க. ஏன்னு சொன்னா இவர்கள் நிறைய இந்த யூடியூப்ல மற்ற காரியத்துல எல்லாம் மற்றவர்கள் சொல்லுகிற சாட்சியில கேட்டுட்டு அவங்க இந்த மாதிரி போயிருப்பாங்க ஹாஸ்பிட்டலுக்கோ இல்ல இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத யாரோ ஒரு நபருக்கு இவங்க போய் ஆண்டவரை குறித்து சொன்னதுனால அவர்கள் உடனே தேவனை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ள வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சாட்சிகளை கேட்கும் பொழுது இவங்க நினைச்சிட்டுறாங்க, நம்மளும் போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் காரியத்தை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்காக ஆத்மாவை ஆதாயம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க நல்லா அந்த சாட்சிகளை கவனித்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அப்படி வந்தவங்க தேவ ஆவியினாலே வழிநடத்தப்பட்டு வந்தவர்களாக இருப்பாங்க. தேவ ஆவியினாலே அவர்கள் இந்த காரியத்தை செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, தேவன் இப்படி செய்ய போகிறார், இப்படி சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. தேவனுடைய அனுமதி இல்லாமல், அல்லது தேவனுடைய வழிநடத்துதல் இல்லாமல் இப்படிப்பட்ட காரியங்களை நீங்களா செய்ய முனைஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக சிக்கலில் தான் கொண்டு போய் விடும். அதனால மொத்தமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது இந்த ஒரு காரியம்தான். அதாவது சுவிசேஷம் சொல்வது ஒவ்வொரு விசுவாசிகளின் மேலும் விழுந்த கடமை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா சுவிசேஷம் சொல்கிறதற்கு முன்பாக அதற்கான தகுதிகள் நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறத சரிபார்த்து கொள்ளணும். அதுல மிக மிக முக்கியமான தகுதி ஆவியானவரை பெற்றிருக்க வேண்டும். ஆவியானவருடைய வழிநடத்துதல் நமக்கு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாதான் நம்ம சுவிசேஷம் சொல்கிறதற்கு தகுதி உள்ள ஒரு நபர். இப்படி நம்மை முழுமையாக தகுதிப்படுத்தி கொண்டு தேவ பணியில ஈடுபட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.